ஆட்சி கரிகோல்ராஜ் அறிவுறுத்தலின் பேரில் மண்டல செயலாளராகிய நான், மதுரை மண்டல செயலாளர் நான் மதுரை காவல்துறை ஆணையரிடம் ஒரு புகார் மனு அளிக்க வந்திருக்கிறேன். யூடியூபர் திரு முக்தார் அகமது என்பவர் my India twenty four into seven என்ற யூடியூப் சேனல்ல பெருந்தலைவர், தேசிய தலைவர், கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய திரு காமராஜர் அவர்களை பற்றி அவதூறாகவும் எங்களது நாடார் சமுதாயத்தினரை அவதூறாகவும் பேசியதற்கு புகார் மனு அளிக்க வந்துள்ளோம். அவருடைய பேட்டியில் பேச்சில் வந்து காமராஜர் காலத்தில் தான் ஊழல் ஆரம்பிக்கப்பட்டது என்றும், காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட அணைக்கட்டுகள் அனைத்தையும் நாடார் இனத்தவருக்கே கான்ட்ராக்ட் கொடுத்ததாகவும், சிவகாசி சிவகாசியில் நாடார்கள் கள்ளநோட்டு அடிப்பதற்கு முதலமைச்சராக துணை போனதாகவும், விருதுநகரில் நாடார் வியாபாரிகள் உணவுப் பொருளில் கலப்படம் செய்ததற்கு துணை போனதாகவும் அவதூறாக பொய்யான செய்திகளை தெரிவித்ததற்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது சம்பந்தமான புகார் மனு காவல்துறை ஆணையரிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தமிழக அரசே தானாக முன்வந்து அவர் மீது உரிய சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும். மேலும் அப்படிப்பட்ட யூடியூப்பை தடை செய்ய வேண்டும் என்றும் இதன் மூலம் நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். அவருடைய செயல்பாடுகள் பூராமே நாடார் சமுதாயத்தினரையே கொந்தளிப்பையும் அமைதியை, தமிழ்நாட்டின் அமைதியை பங்கப்படுத்தும் வகையிலும் பெருந்தலைவரை கேவலப்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளது. இதை நாங்கள் நாடார் சமுதாய மக்கள் மட்டுமல்ல, ஒன்றுபட்ட தமிழக மக்கள் அனைவருமே கண்டிக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு காமராஜர் இல்லைன்னா, கல்வி கண் தந்த காமராஜர்னா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து கல்வியிலே முன்னோடியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து தேவையில்லாம பொய்யான செய்திகள், அவர் கொடுத்திருக்க அத்தனையுமே பொய்யான செய்திகள். தலைவரை தானாக முன் வந்து பெரிய இளைஞர்களுக்கு வழிவிட்டு முதலமைச்சரை திறந்து கட்சி பணியை ஏற்றுக்கொண்டவர். அப்படிப்பட்டவரை வந்து முதலமைச்சரிலிருந்து நேரு நீக்கியதாகவும் அதன் பின்னர் பக்தவச்சலத்திடம் நேரு ஒப்படைத்ததாகவும் பொய்யான செய்தியை பரப்பியுள்ளார். அப்படி அவர் கூறியது உண்மையாக இருக்குமானால் எப்படி அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக காமராஜர் நியமித்திருப்பார்கள்? வரலாறு தெரியாமல் முட்டாள்தனமான பேசிய முக்தார் அகமது மீது கைது செய்து உரிய நடவடிக்கையும் அந்த சேனலை my India twenty four into seven சேனலை, யூடியூப் சேனலை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து அவர் பேசினா வேற என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
தொடர்ந்து அவர் பேசினார்னா இப்ப முறையா நாங்க சட்டப்பூர்வமா சட்டப்பூர்வமா கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். இது நடக்கலைன்னு சொன்னா நீதிமன்றம் மூலமா போவோம், இல்லைன்னா அவருடைய வீடு முற்றுகையிடப்படும். கண்டிப்பா முற்றுகையிடப்படும். ஏன்னா நாங்க ஜனநாயக ரீதியில் அமைதியான வழியில் காமராஜர் வழியில் பயணிக்கிறோம். எங்களை வந்து வன்முறைக்கு தூண்டினால் அதற்கும் அஞ்ச மாட்டோம். நன்றி.